என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? என்னோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் முதல்ல எந்திரிங்க.
போ, ஒரு காப்பி போட்டு வா. போ, அந்த டிவி கொஞ்சம் அப்படியே ஆன் பண்ணிட்டு போ.
சும்மா அது இதுன்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எதையும் எடுத்து மண்டையில போட்டு விட்டுருவேன், தெரிஞ்சுக்கோங்க.
ஏ, ஒரு காப்பி தண்ணி கேட்டா தர மாட்டேங்கிறா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் உட்காந்து திட்டுறா.
வந்து 2 நாள் தானே ஆகுது, அதுக்குள்ளே இப்போ என்ன உனக்கு பிரச்சனை?
2 நாள்லயே அவங்க எதுக்கு அதிகாரம் பண்றாங்க?
சொல்ற வேலையை எதுவும் செய்ய மாட்டேங்கிறா.
செய்ய மாட்டேன்.
என் பையன் வரட்டும், நான் பேசிக்கிறேன். உங்ககிட்ட நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை.
என்ன நடக்குதுங்க? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? என்னோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் முதல்ல எந்திரிங்க.
என்னது ட்ரெஸ்ஸிங் டேபிள்? என் பையன் எனக்காக வாங்கி வச்சிருக்கிறான். நான் எல்லாம் அழகு பண்ணிட்டு இருக்கிறேன்.
நீங்க இன்னைக்குதான் வந்தீங்க, உங்களுக்கோசரம் வாங்கினாங்கன்னு தெரியுமா? இது எனக்கோசரம் அவர் ஆசையா வாங்கினது. இதுல யாரையுமே உட்காரவே விட மாட்டேன். முதல்ல எந்திரிங்க.
உனக்காக வாங்கி வச்சுட்டே இருக்கும். என் பையன் எனக்காக வாங்கி வச்சிருக்கிறாங்க. நான் நினைச்சுக்கிட்டேன்.
பாருங்க, அழகா சின்னதா இருக்கும் இது. நீங்க பாருங்க, உட்காருங்க, உடஞ்சி போயிட போகுது. எந்திரிங்க முதல்ல.
அதான் நல்லா அழகா மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறேன். என் பேத்திக்கெல்லாம் பாரு எவ்வளவு அழகா பண்ணி விட பாரு.
ஏ ரெயின்சி, நீயும் இவங்க கூட சேர்ந்துக்கிட்டியா?
பாரு சூப்பரா.
எல்லாரும் சேர்ந்துட்டு என்னைய வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
அங்க பாருங்க, நாம எப்படி அழகா இருக்கிறோம்.
முதல்ல எந்திரிங்க. காலையில எந்திரிச்சோன்னா ஓணத்துக்கு சிங்கரிச்ச யானை மாதிரி நல்லா மேக்கப்பை போட்டுக்கிட்டு
ஏய், யார் பார்த்து ஏனுங்கிற பொண்ணு, வா பேசிக்கிறோம். போ, ஒரு காப்பி போட்டு வா. போ, அந்த டிவி கொஞ்சம் அப்படியே ஆன் பண்ணிட்டு போ.
என்ன இவ்வளவு அதிகாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஃபேனை கொஞ்சம் போடுமா, வேத்து ஊத்துது. மேக்கப் பண்ணிட்டு வந்துட்டு ஃபேனை போடு, சுவிட்சு போடு. என் பையன் எதுக்கு நான் அழகா மேக்கப் பண்ணிக்கிற, மேக்கப்லாம் கலைஞ்சிரும்.
ஆன்ட்டிக்கு ஃபேனு மேக்கப் கேக்குது.
டீ போட்டு விட்டியா? சரி, போய் காப்பி எடுத்துட்டு வா போ.
நானும் எழுத முடியாது. ஏங்க என்ன அங்க நடந்துட்டு இருக்குது? ஏங்க இங்க வாங்க.
என்ன ஏங்க ஏங்கன்னு இருக்க, ஏங்காத போ. காப்பி போட்டு எடுத்துட்டு வா சுட சுட கொஞ்சம். என் பையன் வெளியே போயிட்டான், நீ அதெல்லாம் எங்க கவனிக்கிற? ஏங்க ஏங்கன்னுட்டே இருக்கிற. போ, என் பையன் வரங்காட்டி ஒரு காப்பி ஸ்ட்ராங்கா சக்கரை கம்மியா சூப்பரா தூக்கலா இருக்கணும். போய் எடுத்துட்டு வா போட்டு.
நான் என்ன கடையா வச்சு நடத்துறேன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு வேணா போய் போட்டு குடிங்க.
இதை கூட உனக்கு போட தெரியாத காப்பியா?
போட தெரியாது.
என் பையன் என்னதான் குடிக்கிறானோ தெரியல, என்ன போட்டு தரையோ தெரியல.
அவங்க எல்லாம் குடிக்க மாட்டாங்க, இது கூட தெரியல உங்களுக்கு.
அதுதான் என் பையன் அவன்கிட்ட எதுவுமே கேட்கறது இல்ல. எதை கேட்டாலும் இதை தெரியல அதை தெரியலன்னு சொல்லிட்டே இருக்கிறேன். அவன் அதனாலதான் எதுவுமே கேட்கறது இல்ல போல இருக்கு. ஆனா வெளியே போய் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறான்.
ஆமா, நீங்க வந்து பாப்பீங்க. வந்து 2 நாள் தான் ஆகுது, இதுல வேற இவ்வளவு அதிகாரம், அதுல எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
என்ன அதிகாரம் பண்றோம்? போ போ, ஒரு காப்பி போட தெரியல.
பாக்குறேன் எவ்வளவு நாளைக்கு தான் இந்த மாதிரி அதிகாரம் நடக்குதுன்னு பாக்குறவங்க.
அந்த ஃபேனை கொஞ்சம் போட்டு விடணும்ல, போட்டு விடு.
ஏன் உங்களுக்கு காலையில எந்திரிச்சு போய் போட்டுக்கோங்க.
ஒரு ஃபேன் போட்டு விட மாட்டாங்க, ஒரு டிவி போட்டு விட, ஒரு காப்பி கேட்டா அதுக்கு ஒரு பதில் சொல்றேன். என்ன பிள்ளை நீ?
பொம்பளை பிள்ளை வாங்க, நீ வாங்க முதல்ல உள்ள வாங்க.
ஏ ஏ ஏன் பாப்பா ஏன் சினிங்கிட்டு இருக்கா?
அதான் அவங்க தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க.
ஏப்பா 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 யாரு யாரு யார் என்ன சொன்னா?
அங்க பாரு எப்படி அழுதுட்டு இருக்கிறான் பாரு.
யார் என்ன சொன்னா? பாப்பா அழ வச்சுட்டு இருக்க என்ன?
நானா இல்ல, நீ கூட்டிட்டு வந்த ஆண்டி தான் அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஏய், அவங்க பாட்டுக்கு அமைதியாக அங்கே உட்காந்துருக்குறாங்க. என்ன உனக்கு பிரச்சனை கொடுத்துட்டாங்க?
ஏ அவங்க எந்திரிக்கிறதுல இருந்து பாரு, என் ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல போய் உட்காந்து மேக்கப் போட்டுட்டு இருக்கிறாங்க. என் ரூம்குள்ளேயும் என்னை விடவே மாட்டேங்கிறாங்க.
எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலையே, அவங்க அந்த மாதிரிலாம் பண்ணுற ஆளே கிடையாது.
அங்க பாரு, வந்து ஜம்பமா வந்து இதுல உட்காந்துக்கிட்டு சோஃபா மேல உட்காந்துக்கிட்டு தண்ணி எடுத்துருவா, காப்பி எடுத்துருவா, இந்த சோறாக்கு அந்த சோறாக்குன்னு என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ, அவங்களாம் அப்படி பண்ண மாட்டாங்க. நீயா சொல்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஏ என்ன நீ என்னைய நம்பாம அவங்க நம்பிட்டு இருக்கிற நீ? நான் டென்ஷன் ஆகுதுங்க.
நீயா சொல்கிறேன்னு நினைக்கிறேன்.
நாளை இவங்க நீ அமுச்சு விடு
ஏ வா, அந்த அம்மாட்டே கேட்கலாம் வா. அம்மா என்னம்மா ஏதோ கம்ப்ளைண்ட் சொல்கிறா?
வா கண்ணு. என்ன கண்ணு, ஒரு காப்பி தண்ணி கேட்டா தர மாட்டேங்கிறா.
ஆ
ட்ரெஸ்ஸிங் டேபிள் உட்காந்து திட்டுறா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான் உட்காடுறாங்க, உனக்கு என்ன?
அது சின்னதா எனக்கோசரம் நீ வாங்கி கொடுத்த.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் எதுக்கு அழகு படுத்துக்கு தானே வாங்கி வச்சிருக்கிற.
ஆ கண்ணாடியில் என்ன உனக்கு பாதி பாதி பிரிச்சுக்கணும்னு சொல்கிறீங்க?
டிவி போட்டுட்டா டிவி போட்டு விட மாட்டேங்கிறா.
ஆ
ஃபேனு போட்டு ஃபேனை போட்டு விட மாட்டேங்கிறா.
ஏன் இவங்களுக்கு கை கால் இல்லையா?
ஒரு சோறு தண்ணி ஆக்க மாட்டேங்கிறா.
எந்திரிச்சு போய் ஓட மாட்டாங்களா?
நான் இன்னும் டிப்பன் கூட எதுவுமே பண்ணல கண்ணு, உட்காந்துட்டு இருக்கிற ரெடி ஆகி என்ன அவகிட்ட எதை சொல்றதுன்னே தெரில.
இவ்வளவு நேரம் மூஞ்சில பவுடர் அடிச்ச நேரத்துக்கு போய் எந்திரிச்சு ஏதாவது செஞ்சு சாப்பிடலாம்ல?
நான் எதுக்கு செஞ்சு சாப்பிடணும் மருமகளை வச்சுக்கிட்டு? நீ தான் எல்லாம் செஞ்சு தரணும்
ஆ கேட்குறது கரெக்டு தானே.
ஏய், நீ என்ன ஓவரா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற?
மாமியாவுக்கு.
நான் சப்போர்ட்லாம் பண்ணல, நியாயத்தை பேசுகிறேன்.
நான் பிள்ளைய வச்சுட்டு இருக்கிறேன், எனக்கு தோதா இருக்கும் போது என்னால செய்ய முடியும்.
ஏய் அவங்க வயசானவங்க, அவங்களால செய்ய முடியாது.
அந்த அப்படி வயசானவங்களை எது கூட்டு வந்த? கூட்டு வந்தா நீ தான் காலையில ஆக்கி போட எந்திரிச்சு.
ஓ
ஒரு பதில் கொடுத்தா 10 பதில் பேசுறா.
ஆ எதுக்கு உனக்கு அந்த தேவையில்லாத வேலை?
எதுவுமே செய்ய மாட்டேங்கிறா. என்னதான் சொல்றது இவகிட்ட?
என்ன நீ பண்றது தாங்க தேவையில்லாத வேலை.
எதுக்கு உனக்கு?
என்னைய வந்து நீ தேவையில்லாத வேலை. உனக்கு என்ன ஆச்சு? உனக்கு யார் என்ன சொல்லி கொடுத்தாங்க?
என்னம்மா இப்படி பேசுகிறாங்க?
நீ வந்து நல்லா சலுகை கொடுத்துட்டப்பா.
ஆ
எதை சொன்னாலும் சரி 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 சரின்னு போயிட்ட.
ஏய்
அதனால் சௌரியமாக போயிடுச்சு. இப்போ நான் வந்து சொன்னால் அதை செய்ய மாட்டேன் இதை செய்ய மாட்டேன், இதே தான் பதில்.
பாருங்க அம்மா. ஆ ஏன்
ஏங்க, நான் எனக்கு செஞ்சுக்கிறேன், உங்களுக்கு எதுக்கு செய்யணும்?
எப்படி நம்ம சாப்பிட்றது? காலைல எழுந்திரிச்சு வீடை பெருக்கி எல்லாம் சுத்தபத்தமாக வச்சிருக்கிறதுல இங்கே பாரு எல்லாம் அப்படி அப்படியே போட்டு கிடக்குது.
இல்லைம்மா, இல்லை இல்லை நீட்டாக தான் வச்சுருப்பா. பாப்பா வந்து விளையாடுற டைமில் இந்த மாதிரி எல்லாத்தையும் கீழே எடுத்து போட்டுருவா பாப்பா.
நீ இப்படியே தான் கண்ணு அவளுக்கு சாதுவாக பேசுகிற, அவளுக்கு அது சௌரியமாக போச்சு.
இல்லை நம்ம என்னதான் இருந்தாலும் எல்லா குறையும் சொல்லக்கூடாதுல்ல, அதுதான் நான் பார்க்குறேன்.
சரியா?
ஏன் தெரியுதா? உனக்கே தெரியுதா? எல்லாம் குறையாதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இன்னும் ஒரு டிப்பன் ஒரு 2 தோசை சுட்டு கூட சுட்டு தர மாட்டேங்கிறா.
சோறு செஞ்சாச்சு, அப்புறம் எதுக்கு தோசை?
எனக்கு ஏதோ தோசை சாப்பிடணும்னு தோணுச்சுப்பா, அதான் தோசை சுட்டு கொடுன்னு கேட்டேன்.
என்ன இவங்க இஷ்டத்துக்கு எல்லாம் செஞ்சு தரதுக்கு நான் ஹோட்டலா நடத்திட்டு இருக்கிறேன்.
இல்லைங்க காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு செஞ்சாச்சு, அதை தாண்டி தோசை கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? எனக்கு அவங்க மேலே தப்பு சொல்கிறதா இவங்க மேலே தப்பு சொல்கிறதான்னு தெரியல.
நாங்கெல்லாம் சேர்ந்து உன் மேலதான் தப்பு சொல்லணும்.
நான் என்ன பண்ணேன்?
சரி, அதுக்கா சோத்தையா போட்டுட்டு வந்து கொடுக்கணுமில்ல, அதை கேட்டால் தான் செய்கிறேன், அப்புறம் செய்கிறேன், இப்புறம் செய்கிறேன், இப்படியே தான் ஒரு 10 வார்த்தை பேசுகிறான்.
ஆ ஆ
என்னால் காது கொடுத்து கேட்க முடியல. ஏன் அழகை பற்றியே தான் பேசுகிறா, இப்படி மேக்கப் பண்ணியிருக்க அப்படி மேக்கப் பண்ணியிருக்கிற.
ஆமா, அழகு.
நான் ஏதோ ஏதோ டச்சப் பண்ணிட்டு வந்து உக்காந்துட்டு இருக்கிறேன், இது அழகுன்னு சொல்கிறான். 24 மணி நேரம் கண்ணாடி டேபிளில் உட்காந்துட்டு இருக்கிறா, ட்ரெஸ்ஸிங் டேபிளில்.
ஏன் நீங்கள் மேக்கப் போட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை?
ஏதோ எனக்கு கொஞ்சம் அழகாக இருக்கணும்னு தோணுச்சுப்பா. என் பையன் எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறான், நல்லா பெரிய வீட்டில் இருக்கிறான், அதுக்கு தகுந்த மாதிரி மேக்கப் போட்டு நல்லா இருக்கணும்ல, சந்தோஷமா இருக்கணும்ல.
ஏ நீ வந்து நான் வந்து வந்து உங்களுக்கு வீட்டு வேலை செஞ்சுட்டு அழுக்கா திரியணும். இந்த ஆயா வந்துட்டு உங்களுக்கு மேக்கப் போட்டு
ஏய்
ஏ
திரியணும்.
நான் என்ன சொல்கிறேன், அம்மா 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 நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, நான் பேசிக்கிறேன், நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க சரிங்களா?
யாரை பார்த்து ஆயாங்கிற? யாரை பார்த்து ஆயாங்கிற?
அம்மா டென்ஷன் ஆகிட்டாங்க, நீங்கள் வந்து கரெக்டாக பேசினா பரவாயில்ல சரியா? வா நீங்கள்
ஆயாங்கிற அதுங்கிற இதுங்கிற எதேதோ பேசிட்டு இருக்கிற.
வந்து 2 நாள் தானே ஆகுது, அதுக்குள்ளே இப்போ என்ன உனக்கு பிரச்சனை?
2 நாள்லயே அவங்க எதுக்கு அதிகாரம் பண்றாங்க.
இங்க உட்காந்தா உட்காராதங்கிற, அங்க உட்கார உட்காராங்கிற. இவன் மாமியாவா நான் மாமியாவா தெரியல.
ஏய் சொன்னியா?
ஏய், இவங்க மட்டும் எனக்கு மாமியாரா?
இவன் சொல்றத நான் கேட்கணுமா இருக்கு.
இவங்க ஒரு ஆன்ட்டி, ஒரு ஆன்ட்டியை கூட்டு வந்துட்டு ராவடி பட்டுக்கிற.
இவங்க மாமியார் அந்த தூரமாக இருக்கிறாங்க சரியா? அதனால் பக்கத்தில் இப்போதைக்கு உனக்கு இருக்கிற மாமியார் இவங்க தான்.
ஏன் நான் நல்லா இருக்கிறது பொறுக்காதுன்னு கூட்டு வந்து என்னைய வந்து டார்ச்சர் பண்றதுக்கு நீ ஆள் செட் பண்ணிடுறியா?
அவங்கக்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, அதெல்லாம் கிடையாது.
என்ன பையன் உன்னை டார்ச்சர் பண்ற? சோறு குழம்பாக்கனா உனக்கு டார்ச்சர்ல தெரியுதா உனக்கு?
ஆ
ஆக்கி தானே வச்சுக்கிறேன், உங்களுக்கு வேணும்னா போட்டு திங்க வேண்டியதுதானே. என்ன
வீடு வாசல் சுத்தமா வச்சுக்கன்னா உனக்கு டார்ச்சர்ல தெரியுதா?
என் இஷ்டத்துக்கு தான் நான் இருப்பேன்.
உன் இஷ்டத்துக்கு இல்லை, நான் சொல்ற மாதிரி நடந்துக்கணும். அங்கங்க குழந்தைலாம் சுத்தபத்தமா வச்சிருக்கணும். குழந்தை வச்சிருக்கிறவங்க இப்படியே கஜாலா போட்டு வச்சிருக்கிறது.
அவ்வளவு அக்கறை பண்றீங்க, நீங்க செய்ய வேண்டியதானே?
நான் எதுக்கு செய்வேன்? உன்னை எதுக்கு நாங்க கூட்டிட்டு வந்தது கல்யாணம் பண்ணி?
அந்த ஆன்ட்டி வந்ததுல தான் அவ பார்த்து பார்த்து அழுவ ஆரம்பிச்சுக்கிட்டே கிடக்குறான்.
பிள்ளைக்கு தூக்கம் வந்துடுச்சு, தூங்க வைக்க உள்ள இன்னும் நீ. ஆ சரி தூங்குப்பா,
ஏக்கடா, அதுக்கு டைமுக்கு பாலை கொடுத்து சோத்த ஆக்கியிருந்தா அது பாட்டு தூங்கி இருக்கு அந்த குழந்தை.
அந்த
இவன் அந்த பக்கமும் இந்த பக்கமும் போவோம் நட போடுறதுக்கே சரியா இருக்கு.
தூங்குப்பா.
என்ன அவங்களுக்கு நடந்துட்டு இருந்தாங்க? நீங்க தான் அது வேணும் இது வேணும் டார்ச்சர் பண்ணிக்கிறீங்க. இவங்களாலதான் நான் பிள்ளையவே கவனிக்கவே இல்லை.
நல்லா சொன்னப்போ என்னால தானே.
ம் சரி
குழந்தையும் பாத்துக்கிறது இல்லை, வீட்டு வேலையும் பாக்குறது இல்லை, வாய் தான் அடிக்கிற.
சரி சரி மா, ரெயின்சிகா பாப்பாவுக்கு தூக்கம் வந்துடுச்சு, நான் தூங்க வச்சிடுறேன்.
நல்லா உட்காந்து பக்கத்து வீட்டுல அங்கே இங்கேயும் நாயும் பேசுற நல்லா. சரிப்பா
நீங்கள் வந்து அவ்வளோ வேலை வாங்குங்க.
சரிப்பா.
இப்போ இருக்கிற பாத்திரம் இருக்க பாத்திரத்தை கழுவ வைங்க, சாப்பாடு மதியத்துக்கு செய்ய வைங்க ஃப்ரெஷ்ஷாக, வீட்டை கூட்டுறது, மாஃப் போடுறது, பாத்ரூம் கழுவுறது, வெளியே க்ளீன் பண்ணுறது, கதவுக்கு வார்னிஷ் அடிக்கிறது.
நீ தூங்கு. சரிப்பா. எல்லாமே நம்ம எடுத்துக்கிட்டு செய்யணும். அதுக்கு தான் பிள்ளைய நம்ம மருமகளா கூட்டிட்டு வந்திருக்கிறோம். வேற எதுக்கு
அப்பெல்லாம் நீங்க வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தா மருமக தேடக்கூடாது, போய் வேலைக்காரியை தேடிக்கோங்க.
நாங்க?
சரி அம்மா, நான் வந்து பிள்ளையை கூப்பிட்டு வெளியே போய்ட்டு வரேன்.
ம்
இல்லை பிள்ளை இங்கே இருக்கட்டும், நான் வெளியே ஒரு விஷயமா வெளியே கிளம்புறேன்.
சரி சரிப்பா, நான் சண்டை போட்டுக்கலப்பா.
கொஞ்சம் சண்டை போட்டுக்காமல் இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
நீ போயிட்டு வா, பார்த்து போயிட்டு வா.
ஆ ஆ நான் போயிட்டு வந்துடுறேன்.
நான் பார்த்துக்கிறவள போ.
ஆ.
எங்க போயிட போறான்?
ஏய், நான் சொல்ல சொல்ல நீ என்னங்க செஞ்சுட்டு இருக்கிற? இவங்ககிட்ட என்னை மாட்டி விட்டு நீ எங்க போற? பாருங்க ஆண்டி, என்னட்டெல்லாம் நீங்க வந்து டார்ச்சர் பண்ணிட்டுக்காதீங்க. எங்க வீட்டுக்காரர் வெளியே போயிட்டாரு, உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு எனக்கு தெம்பு இல்லை. நீங்க பாட்டுக்கு உங்க ஓரமா உட்காருங்க, நான் போய் என் வேலையை பார்க்கணும். சும்மா அது இதுன்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எதையும் எடுத்து மண்டையில போட்டு விட்டுருவேன், தெரிஞ்சுக்கோங்க.
ஏ இப்பதானே என் பையன் எல்லாம் உன் முன்னாடி தானே சொல்லிட்டு போனான், இந்த வேலை செய்ய அந்த வேலை எல்லா வேலையும் செஞ்சு வைக்கணும்னு.
என்ன சொல்லிட்டு போனாங்க?
என்ன வேலை செய்யாம அப்படியே அழகா.
நீங்க செய்யுங்க உட்காந்து,
என்னது நான் செய்த என் பையன் சொன்னது கேட்கல உனக்கு காது?
நீங்க செய்யுங்க. கேட்கல,
என்ன சொல்லிட்டு போனோம்? எல்லா வேலையும் வாங்குமான்னு சொல்லிட்டு போனா. சொல்ற வேலையை எதுவும் செய்ய மாட்டேங்கிற.
செய்ய மாட்டேன்.
என் பையன் வரட்டும், நான் பேசிக்கிறேன். உங்ககிட்ட நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை.